அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸ்வர்க்கத்தில் ஒரு மரம் உள்ளது. அதன் நிழலில் பயணிப்பவர் நூறு ஆண்டுகள் பயணித்தாலும் அதை கடந்து செல்ல முடியாது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் சஹல் இப்னு சஅத் ரதியல்லாஹு அன்ஹு. நூல் புகாரி, ஹதீஸ் எண் ஆறாயிரத்து ஐநூற்று ஐம்பத்து இரண்டு. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சொர்க்கவாசிகளுக்கு அல்லாஹ் அங்கு பல உயர்ந்த ஏற்பாடுகளை செய்து வைத்திருக்கின்றான். அவற்றுள் ஒன்று நிழல் தரும் மரங்கள். ஒரு மரத்தின் நிழலை பற்றி அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடும் பொழுது, வேகமாக பயணிக்கக்கூடியவர் நூறு ஆண்டுகள் பயணித்தாலும் அதன் நிழலை கடக்க முடியாது என்று குறிப்பிடுகிறார்கள். அப்படியென்றால் பரந்து விரிந்த நிழல் தரக்கூடிய மரமாக அது அமைந்திருக்கிறது. அதுவும் சுவனத்தில் அது அமைந்திருக்கிறது என்று சொன்னால் அதன் மூலம் கிடைக்கக்கூடிய இன்பம் எந்த அளவிற்கு உயர்ந்ததாக இருக்கும். அப்படிப்பட்ட சுவன பாக்கியத்தை அடைவதற்கு அல்லாஹ் நமக்கு உதவி செய்வானாக. வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.